டொண்டடைங். ஹலோ கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா மிஷினு. இந்த மிஷின் தான் கம்ப்ரஸர் காய்ஸ். இந்த மிஷின் பேர் வந்து இதை வச்சு தான் கைஸ் இன்றைக்கி நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர் அடிக்க போகிறோம். இப்போ பாருங்க, இதுக்கு எவ்வளோ சரக்கு அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க கைஸ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வாய் காய்ஸ் சரக்கு அழைக்கிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ வெளியே போயிட்டு நம்ம மிஷின்லாம் ரெடி பண்ணலாம், வாங்க போகலாம். சரின்னு சொல்லிட்டு மிஷின்லாம் ரெடி பண்ணியாச்சு காய்ஸ். பார்த்தீங்கன்னா இங்கே யாருங்க ஃபிட் பண்ணி வச்சாச்சு. அப்படியெல்லாம் கொடுத்து இப்போ வந்து நம்ம வந்து தொங்கு சாரை போட போகிறோம் காய்ஸ். சரின்னு சொல்லிட்டு தொங்கு சாரத்தை அங்கிட்ட தூக்கி அங்கிட்ட போட ஆரம்பிச்சாச்சு காய்ஸ். கயத்தை போட்டதுக்கப்புறம் எங்கள் இந்தா இருக்குது. அப்புறம் காய்ஸ் இந்த மண்ணு மூடியை எடுத்து கரெக்டாக அந்த கயத்தில் வைக்கணும் காய்ஸ். கரெக்டாக இருங்க. இது மாதிரி வச்சதுக்கப்புறம் காய்ஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்குலாம் இருக்க அந்த மூடி காய்ஸ், வாளி மூடி. இந்த வாளி மூடி தூக்கி அந்த முன்னில் வைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னா அங்கிட்டலாம் அரிச்சிரும். அப்படி கொஞ்சமாக நொறுங்கி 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 கொட்ட ஆரம்பிச்சிரும் காய்ஸ். அதனால் வாளி மூடி வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கயத்தை பிடிக்கான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு அண்ணன் இறங்குன்னு சொல்லிட்டேன் காய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அண்ணன் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ இருக்காங்களா, இதுக்கப்புறம் எப்படி இருப்பான்னு பாருங்க காய்ஸ். அண்ணன் டாட்டாலாம் காட்டுறாங்க. சரின்னு சொல்லி இங்கே யாருங்க இந்த மாதிரி கெட்ட போட்டாச்சு காய்ஸ். ஏன் இந்த மாதிரி கெட்ட போட்டிருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு போக போக என்னென்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் நல்ல ரணகலமாக ஆயிருங்க காய்ஸ். இங்கே யாருங்க, இங்கேருந்து மிஷின் வந்து மிஷினை போட்டுவிட்டதுக்கப்புறம் யாருங்க காய்ஸ், அண்ணன் பார்த்தீங்கன்னா அங்கே கம்ப்ரஸர் போட்டுட்ருக்காங்க. கம்ப்ரஸரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க காய்ஸ் கலரு. இது மாதிரி தான் காய்ஸ் தொங்க சதத்தில் இறங்கி கலர் அடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சாதாரண விஷயம் இல்லை, கொஞ்சம் கஷ்டம். இப்போ இங்கேருந்து இந்த பக்கம் மாற்றி கொடுக்குறாங்க காய்ஸ். இங்கே யாருங்க கொஞ்சம் கொடுக்குற சிரமம். இங்கேருந்து இங்கே யாருங்க சாகசம்லாம் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு வழியா அண்ணன் வாங்கிட்டாங்க. இதனால தான் காய்ஸ் இதை அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா மேலு கை கால்லாம் தெரிக்கும். இங்கே யாருங்க எப்படி பறக்கிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. யாருங்க எப்படி பறக்கிறதுன்னு. அதனால தான் காய்ஸ் இது மாதிரி பறக்க அடிச்சுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சிரமம் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் மாமாவும் கயிறை இறக்க ஆரம்பிச்சு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன் காய்ஸ். டக்கு டக்கு டக்குன்னு நான் ஏற்றுறேன்னா மாமா ஏற்றுறான்னு சொல்லிட்டு போட்டி போட்டு ஏற்றிட்டு இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நான் சின்ன பையன் கொஞ்ச நாள் மாமா சரசரன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ சர்வீஸ் தான் காய்ஸ் காரணம். டக்கு டக்குன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் சும்மான்னு சொல்லிட்டு நம்மளும் உருட்டு உருட்டுன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்புறம் பார்த்தா இழைக்க ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். அப்படி கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுட்டு நானும் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி மல்லுக்கிட்டு தூக்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா கயிறு இறக்கும் போது ஈஸியாக இருக்கும், ஏற்றும் போது ரொம்ப சிரமமாக இருக்கும். இருக்கையில் இதான் ஒன்று பெரிய விஷயமே. இறக்கும் போது கொஞ்சம் அளவுக்கு இறக்கிடலாம், மறுபடியும் தூக்கும் போது அந்த லாப்டில் எல்லாத்துலையும் இடிச்சிட்டு வரும். அது கொஞ்சம் ரொம்ப கஷ்டம் காய்ஸ். சரின்னு சொல்லிட்டு நான் டக்கு டக்குன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கே யாருங்க ஒரு வழியாக வந்துருச்சு காய்ஸ். அப்பாடா இப்போ தான் மூச்சே வந்த மாதிரின்னு சொல்லிட்டு இது வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.